வாழ்க வளமுடன். இன்று நம்ம எந்த ஆசனம் பார்க்க போகிறோம்னா, ஒரு அற்புதமான ஆசனம் பத்மாசனம். இதை செய்யும்போது அவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அந்த ஆசனம் என்ன, எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்த்துட்டு அதோட நன்மைகள் பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், நீங்கள் இதே போல் நார்மலாக உட்காந்துக்கிறோம். உட்கார்ந்து செய்யும் ஆசனங்களை தண்டாசனம் பார்த்தீங்க இல்லையா, அதே போல் தான் நம்ம இப்போ உட்கார போகிறோம். கால்கள் என்ன செய்கிறீங்க, கால்களை இந்த மாதிரி நீட்டிக்கணும். இடது காலை என்ன செய்யணும், கைகள் உதவி கொண்டு இந்த மாதிரி வச்சுக்கிறீங்க. மடக்கி தொடையை, அதாவது வலது தொடை மேல் வச்சுக்கிறீங்க இடது தொடையை. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த கால்களை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறீங்க. இப்போ சில பேருக்கு இந்த மாதிரி வராது. அப்போ என்ன பண்ணலான்னா, நீங்கள் கால்களை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஃப்ரீ பண்ணிக்கலாம். நல்லா இன் அவுட்டுன்ற மாதிரி உள்ள இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த கால்களை மட்டும் நல்லா ஃப்ரீயாக கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். மெதுவாக அப்படி பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இந்த சில பேருக்கு ஒரு கால் வரும், இன்னொரு கால் வராமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்கள், அதையும் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா, கால்களை மடித்து, சில பேருக்கு இந்த மாதிரி செய்ய வரலைன்னா, கிட்ட வரலைன்னா கூட இந்த மாதிரி வச்சுட்டு மெதுவாக அப்படி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது மாதிரி பண்ண முடியும். பரவாயில்ல. என்ன பண்ணுங்கள், இது இன்னும் கொஞ்சம் வராதவங்களுக்கு இப்படி இருந்து பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வருதுன்னா கொஞ்சம் கிட்ட கால்களை வச்சுட்டு அப்போ என்ன ஆகும், ஏன் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோன்னா, நம்ம இந்த இடம்லாம் நமக்கு லூஸ் ஆகும். அப்போ இந்த ஆசனம் நம்ம செய்யறதுக்கு எளிமையாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கைகளை இப்படி வச்சுட்டு ஸ்டார்டிங்கில் மெதுவாக அப்படி பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணுறதுனால பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனைலாம் கூட நமக்கு சரியாயிடும். அதனால் இது தனியாக ஆசனமும் இருக்குது. இது எளிமையாக உங்களுக்கு செய்யறதுக்காக இதை நான் சொல்லியிருக்கேன். மெதுவாக அந்த மாதிரி பண்ணுங்கள். ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. முதுகு தண்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் பண்ணும்போதே இந்த கொஞ்சம் இந்த ஃப்ரீனஸ் கிடைக்கும். கால்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இப்படியே பண்ணுங்க. பண்ணிவிட்டு மெதுவாக கால்களை பிரிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இடது காலை எடுத்துகிட்டு வந்து வலது கால் தொடை மீது வச்சுக்கணும். அதாவது இந்த வயிறை ஒட்டி வச்சுக்கணும். உங்களுக்கு ஒட்டி வரலனா கூட லைட்டாக கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் கூட வச்சுக்கலாம். இந்த கால்களை வந்து வலது கால் வந்து இடது கால் மேலே வச்சுக்கணும். தரையில் படுது. நெக்ஸ்ட்டு கைகள் எப்படி வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா சின் முத்திரை இந்த மாதிரி வச்சுட்டு இயல்பான மூச்சு. ஒரு 5 மூச்சு அளவுக்கு நம்ம இந்த மாதிரி உட்காரணும். இப்போ என்ன செஞ்சுக்கலாம், கைகள் உதவி கொண்டு கால்களை பிரிச்சுட்டு திரும்பி இதை வந்து 3 முறை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். திரும்பி கால்களை என்ன பண்ணலாம், அதே போல் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பிங்களும் கைகளோட உதவியோட திரும்பி இந்த மாதிரி முடிஞ்சிச்சுன்னா உங்களுடைய இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஆனாலும் கொஞ்சம் தரையை தொடணும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் கைகளை சின்முத்திரையில் வச்சுட்டு நீங்கள் இருக்கலாம். இதுதான் வந்து பத்மாசனம். இப்போ இதனுடைய நன்மைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம தியானம் பண்ணுறதுக்கு எப்போ தியானம் பண்ணாலும் இந்த ஆசனம் செஞ்சு நம்ம தியானம் பண்ணும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்போது மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பத்மாசனம் செய்யும்போது உங்களுடைய நினைவாற்றல் வந்து நல்லா பெருகும். நீங்கள் படிக்கிறது எல்லாமே நினைவில் வரும். உங்களுக்கு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கூட சரி, உங்களுக்கு வந்து மறக்காமல் உங்களுக்கு எழுதுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். எப்படின்னா இந்த ஆசனத்தினுடைய நன்மைகள். ஏன்னா நம்ம சின்முத்திரையெல்லாம் வைக்கிறதுனால நல்லா பிரைன் செல்ஸ் எல்லாம் நல்லா ஆக்டிவ் ஆகும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முதுகு தண்டு வந்து நமக்கு நேராக இருக்கிறதுனால நம்ம அடி வயிற்றுல இருக்கிற உள் உறுப்புக்கள்லாம் கூட இயக்கத்துக்கு வரும். மனதை வந்து ஓர்நிலைப்படுத்துவதற்கு இது உதவும். அதனால் அனைவரும் இதை செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.